அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப எளிதாக அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. உங்கள் மேல் அதீத அன்பு பாசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான வசிய முறை. இந்த வசிய முறையை எப்படி பயன்படுத்துறது, இதை நீங்கள் எதற்காக பயன்படுத்தணும், இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக லவ்வர்ஸ்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வர்றது சகஜம். ஆனால் சில பேருடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அது நீண்டு கொண்டே போகும், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ஒன்று, பெண்களால் வெறுக்கப்படுவாங்க ஆண்கள், இல்லைன்னா ஆண்களால் பெண்கள் வெறுக்கப்படுவாங்க. உண்மையாக காதலிச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய காதல் திருமணத்தில் முடியாமலே இருக்கும். கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை வர்றது சகஜம்தான். அது வந்து நிரந்தரமாக இருந்ததுனாக்கா ரொம்ப கஷ்டம். இப்படி பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒன்று, பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இரண்டாவது, நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். இது வந்து காலையில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இந்த வசிய முறையை கையாளுங்க. நாங்கள் சொன்ன முறைகளை செஞ்சு முடிச்ச அப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதற்குரிய நாள் நேரம். நேரம் வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணணும். நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு முறை பண்ணாலே போதும், நிரந்தர பலனுக்கு தீர்வு கிடச்சிரும். இதற்குண்டான பலன் வந்து பார்த்திங்கனாக்கா ஆள் அப்படியே மாறிடுவாங்க. உங்களுடைய அன்புக்காக பாசத்துக்காக ஏங்கி தவிப்பாங்க. அப்படி ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இதில் கொடுத்துருக்கிற எந்திரம் சிம்பிளான எந்திரம் தான். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பெனாவோ ப்ளூ கலர் பெனாவோ ரெட் கலர் பெனாவோ பயன்படுத்துங்க. எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் பலன் கிடைக்கும். காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான். ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலேருந்து கீழே அறுபத்தி ஒன்று இரண்டு நாற்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலேருந்து கீழே ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஒம்பது இருபத்தி ஒன்று. அதுக்கப்புறம் நடுவில் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு இருபத்தி மூன்று. இப்படி ஃபில் பண்ண அப்புறம் பேர்கள் போடணும். கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்புனவருடைய பேரை போட்டு ப்ளஸ் போட்டு ரைட் ஹேண்ட் சைடு உங்கள் பேர் போடுங்க. அம்மா பேர்லாம் போடக்கூடாது.
இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் வாய் நாக்கு உள்நாக்குலேருந்து அஞ்சு வாட்டி உமிழ்நீர் எடுத்து எடுத்து இந்த எந்திரத்துக்கு மேலே தடவணும். அஞ்சு வாட்டி தடவணும். ஒரு வாட்டி எடுத்து ஒரு வாட்டி தடவி விட்டணும். இப்படி அஞ்சு வாட்டி பண்ணணும். ஒரே தடவையில் அஞ்சு வாட்டி தடவக்கூடாது. அஞ்சு வாட்டி உங்கள் நாக்கை தொட்டு அஞ்சு வாட்டி இந்த எந்திரத்துக்கு மேலே தடவி விடுங்க. மடிச்சிட்டு இதை சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. வீட்டுக்குள்ளே புண் தொட்டி இருந்தால் அதுக்குள்ளே புதைக்கலாம். இல்லைன்னா வெளியே போய் ஏதாவது ஒரு மரத்தடி கீழே புதைச்சிருங்க. நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான அவசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.